அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் தேங்காயை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கத்திரிக்காய் கருத்து போகாமல் இருக்கும். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் இதில் வந்து இப்போ நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறோம். நம்ம சொன்ன மாதிரி 1/4 கிலோ கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி வச்சுருந்தோம், உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த நல்லெண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுத்து. இப்போ இதில் பாருங்கள், ஒரு 3 தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நம்ம இப்போ பச்சை மிளகாயும் ஆட் பண்ண போகிறோம். 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி மெல்லிசாக கீறி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற கத்திரிக்காவை பொறுத்து நீங்கள் உங்கள் காரமும் 10 பச்சை மிளகாயை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். மொத்தமாக ரெசிபிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். உப்பு போட்டால் நல்லா இன்னும் சீக்கிரமாகவே ரெடியாகும். இப்போ இந்த மஞ்சள் பொடி உப்பு நல்லா எல்லாத்தோட சேர்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் நல்லா வதங்கட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்கறி நல்லா வதங்குறதுக்குள்ளே இந்த பக்கம் பாருங்கள், நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான். கடாயில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து மல்லி தனியா அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதோட கூடவே லாஸ்ட்டாக ஒரு 3 வரமிளகா அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கத்திரிக்காயோட பச்சை மிளகா போட்டிருந்தோம், அதனால இப்போ இதை 3 வரமிளகா மட்டும் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டு வரட்டும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, வெந்தயம் எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபடட்டும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்க, எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லா தேங்காய் துருவல் அதையும் வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து இது எல்லாமே நல்லா ரெடி ஆகிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ஸ்டவ்வையும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இது எல்லாமே வந்து நல்லா கூலாகட்டும். பாருங்கள், நம்மளோட அந்த கத்திரிக்காய் தக்காளி பழம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி பாருங்கள், நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக புளித்தண்ணி நல்லா நீர்க்க இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா புளித்தண்ணியை உள்ளே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சாலே போதும். ஏன்னா நம்ம தக்காளி பழம் வேறு போட்டிருக்கோம். அதனால் பார்த்துட்டு நம்ம வந்து புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளித்தண்ணியோடு சேர்த்து இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே அதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இங்கே நம்ம வறுத்தது கூலானது மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், அந்த புளித்தண்ணி எல்லாத்தோட சேர்த்து நல்லா கொதிச்செடுத்து இங்கே அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட் அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பேஸ்ட்டாக பண்ணி போட்டு பண்ணுறது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச விழுதே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டியதான். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது, விழுத சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், எங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது விழுது ஆட் பண்ணதுக்கப்புறம். அதனால் இப்போ வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரதுக்காக கொஞ்சமாக வந்து நாங்கள் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தோட சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த கத்திரிக்காய் கொச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 வெரைட்டியில் பண்ணலாம். இது வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி தக்காளியெல்லாம் போட்டு வறுத்தரைச்சி இப்போ ஒரு மெத்தடில் பண்ணியிருக்கோம். இன்னொரு மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம வறுத்தரைச்ச பொடியை போட்டுட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பையும் பாயில் பண்ணி போட்டு பண்ணலாம். அதுவும் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு டைப் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா சுட்டுட்டு நல்லா அதை மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பாயில் பண்ண விட்டு வறுத்தரைச்சி அந்த பொடியை போட்டு பண்ணலாம். நம்ம சேனலில் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா மேஷ் பண்ணி இந்த சுட்டு பண்ணுறது எப்படி நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். அந்த மெத்தடும் நல்லாயிருக்கும். இந்த மெத்தட்லேயே ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்செடுத்து பாருங்கள். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம காய் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ மொத்தமாக இதில் வந்து நம்ம புளித்தண்ணி, வறுத்தரைச்ச பொடி இது எல்லாத்தையும் போட்டோம்ல, அதனால் இப்போ எவ்வளோ உப்பு தேவை இந்த டைமில் நீங்கள் உப்பை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சமாக வெல்லத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்க வேண்டியதான். எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், நம்மளோட சூப்பரான ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சிடுது. நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் கொத்து சூப்பராக ரெடி ஆகிடுது. டிஃபனுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.